எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் நான் பார்த்து கர்த்தருடைய வார்த்தை சொல்வதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் சுகமாய் இருக்கிறீர்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள் நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் இந்த நாளிலும் நம்மை பலப்படுத்த ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்ன தெரியுமா? எபேசியர் 4வது அதிகாரம் 32வது வசனம், கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னிக்கிறது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனித குணம் என்ன தெரியுமா? மறக்க மாட்டார்கள், மன்னிப்பார்கள். செய்த குற்றத்தை ஒரு நாளும் மறக்கவே மாட்டார்கள். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது, மறப்பது மாத்திரமல்ல, மன்னிப்பது மாத்திரமல்ல, அதை குறித்து நாம் யோசிக்க கூட கூடாது என்று சொல்லி. இன்றைக்கு பாருங்கள், என்னை குறித்து இந்த வார்த்தை பேசிட்டாங்க பிரதர், என்கிட்ட நன்மையை வாங்கினவங்க எனக்கு விரோதமா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி பல காரியங்களை குறித்து நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். சமீபத்தில் ஒரு காரியம் நடந்தது, முழு உலகத்தையே குலுக்கின ஒரு காரியம் என்ன தெரியுமா? CHARLIE KRIK என்று சொல்லக்கூடியவருடைய மரணம். அவரை குறித்து அநேக காரியங்கள், அநேக ஊடகங்கள் பல காரியங்களை சொல்லுகிறது. ஆனால் என்ன தெரியுமா? அவர் என்ன காரியத்தை பேசினாலும் வேதத்தின் அடிப்படையிலும் கர்த்தருடைய வார்த்தையில் எங்களுடைய தேசம் நிற்க வேண்டும் என்கிற விருப்பத்தோடு அவருடைய பிரசங்கங்கள் இருந்தது. அநேக பாவங்களுக்கு விரோதமாய் கடிந்து பேசுகிறவராய் இருந்தார். அவர்கள் என்னென்ன காரியங்களெல்லாம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்களோ அதெல்லாம் செய்யக்கூடாது, என் ஜனம் வேதத்தை நோக்கி திரும்ப வேண்டும், கர்த்தரிடத்தில் திரும்ப வேண்டும் என்று சொல்லி பயங்கர பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு இந்த காரியங்களை எல்லாம் அவர் பேசினார். பிரியமானவர்களை, இப்படி ஒரு எதிர்பார்ப்போடு கர்த்தருக்காய் ஏதாவது ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி விருப்பத்தோடு இருந்தவர். அநேகர் சொல்லுகிறார்கள், இன்னொரு 10 ஆண்டுகள் அவர் உயிரோடு இருந்திருப்பாரே, ஆனால் அவர் ஜனாதிபதி எலெக்ஷனில் நிற்க அநேக வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லி அப்படி இருந்த ஒரு இளம் வாலிபனை சுட்டு கொண்டார்கள். எல்லாரும் பயந்து நடுங்கினார்கள். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை, ஆனால் சுட்டு கொல்லப்பட்டார். அவருடைய மனைவி அவருடைய கூட்டத்தில் பேசும்பொழுது ஒரு வார்த்தை சொல்லுகிறார்கள், என்ன தெரியுமா? யார் என் கணவனை கொன்றானோ அந்த வாலிபனை நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லி, அவனை நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லி. இந்த அன்பு எங்கே இருந்து வருகிறது? நன்றாய் கவனிங்கள். நாம் பாவம் செய்து துரோகம் செய்து ஆண்டவருக்கு விரோதமாய் தூரமாய் என்ற நம்மேல் தேவன் காட்டின அன்பு, அவருடைய விலையேற பெற்ற அன்பை உங்களுடைய என்னுடைய இருதயத்தில் கர்த்தர் ஊற்றுகிறபடினால்தான் நாம் அநேக செய்கிற தீமையை கூட நாம் மன்னிக்கிறோம். நல்ல ஒரு எடுத்துக்காட்டான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார்கள். சொன்ன ஒரு வார்த்தை, நான் மன்னிக்கிறேன். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் சிலரை மன்னிக்க முடியாமல் கஷ்டத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். சிலரை மன்னிக்க முடியாமல் நான் செத்தாலும் அவர் வீட்டு பக்கம் போவதில்லை, செத்தாலும் அவர்களுக்கு நன்மை செய்வதில்லை என்று சொல்லி சிலரை நீங்கள் ஒதுக்கி வைத்திருக்கலாம். இன்றைக்கு நம்முடைய இருதயம் தேவனுக்கு நேராய் திரும்பட்டும். கிறிஸ்துவுடைய அன்பை நாம் பிரதிபலிப்போம். கிறிஸ்துவுடைய அன்பை நாம் பிரதிபலிக்க வேண்டும்.
முழு அமெரிக்கா தேசம் சொன்னதாம், அவருக்கு விரோதமாய் யார் யாரெல்லாம் என்ன செய்தார்களோ அத்தனை பேரையும் தண்டிக்காமல் விடமாட்டோம் என்று சொல்லி. ஆனால் முழு அரசாங்கமும் எதிராய் நின்றாலும் இந்த சார்லியுடைய மனைவி சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் அவர்களை மன்னிக்கிறேன் என்று சொல்லி. இன்றைக்கு நாமும் மன்னிப்போம், தேவனிடத்தில் கிருபை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளின் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். வெகு நாள் காத்திருப்பு இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்பொழுதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கடந்த சில வருடங்களாகவே நமக்கு ஒரு ஆராதனை செய்வதற்கு ஒரு இடம் வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபித்து கொண்டிருந்தோம். அநேக இடத்தில் சொல்லி வைத்திருந்தேன், கேட்டுக்கொண்டிருந்தோம், அங்குமிங்குமாய் அலைந்து கொண்டிருந்தோம். ஆனால் சரியாக இடம் அமையவில்லை. ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கிருபையாய் நமக்கு ஆராதிக்கும்படி நல்ல இடத்தை கொடுத்திருக்கிறார். இதுவரை நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆயத்தமாக்கப்பட்ட ஒரு மேல் வீட்டை கர்த்தர் நம்முடைய ஊழியம் நடத்தும்படி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மாலையில் 6 மணியிலிருந்து 8:30 மணி வரை நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிக்க போகிறோம். பிரியமானவர்களே, என் அன்பு ஜனங்களே, நீங்கள் எந்த சபைக்கும் போகாத ஒரு ஆளாய் இருந்தால், நீங்கள் இயேசு யார் என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால், ஒருவேளை வியாதி இருந்தால், பிரச்சனைகள் இருந்தால், கஷ்டங்கள் இருந்தால், துக்கங்கள் இருந்தால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்க நான் காத்திருக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இந்த யூடியூப் செய்தி மூலமாய் கர்த்தர் அநேக இருதயங்களை அசைத்து கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் இது அருகிலே யாராவது இருப்பீர்கள் என்று சொன்னால், சென்னையில் இருப்பீர்கள் என்று சொன்னால், உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். நாம் இணைந்து கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். நான் இந்த வீடியோவில் இதை கீழே என்னுடைய அட்ரஸ் வருகிறது, அட்ரஸை எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வருகிறது. இன்னும் உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும், இதோடைய காண்டாக்ட் பண்ண உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தயவாய் தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பேன். நிச்சயம் நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம், அவரை உயர்த்துவோம், கனப்படுத்துவோம். உங்கள் ஒவ்வொருவரையும் என்னுடைய தனிப்பட்ட விதத்தில் நான் அன்போடு வரவேற்கிறேன். God bless you.